வணக்க மக்களே, வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நான்காம் எண்ணில் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுடைய பிரச்சனைக்கு என்ன தீர்வு, நான்காம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்க வந்து என்ன அதிகமா செய்யணும், எதை செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க வாழ்க்கையில வந்து நான்காம் எண்ணில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் போராட்டமாக யுத்தமாகவே இருக்கும். ஆனா மிகப்பெரிய திறமைசாலிங்க, தனிச்சு நின்று போராடி ஜெயிக்கக்கூடியது நாலாம் எண். அதான் சொல்லுவாங்களே, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, கொல கொல வார்த்தையெல்லாம் கிடையவே கிடையாது. பிடிக்கலைன்னா பிடிக்கல, நேரா ஸ்ட்ரைட்டா பேசிடுவாங்க. கொஞ்சம் வம்பு சண்டை போறதுல கொஞ்சம் வேகமா இருப்பாங்க. அவங்கள பேசி யாரும் ஜெயிக்க முடியாது. நான்காம் எண்ணில் பிறந்தவங்ககிட்ட போய் இவன்கிட்ட போய் நம்ம போய் ஜெயிக்க முடியுமா சண்டை போட்டு? அதாவது வார்த்தைகளால் மற்றவர்களை அடித்து விரட்டக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் நான்காம் எண் பிறந்தவர்கள். அதே போல ஒருத்தரை வேணாம் ஒதுக்குனாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க மீது கொஞ்சம் கூட பற்று இருக்காது, ஒதுக்கிடுவாங்க. நான்காம் எண் பிறந்தவர்களுக்கு ஒருத்தவங்க வேணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் விடவே மாட்டாங்க. பாசத்திலும் ஒன்றாம் நம்பர், வெறுத்தாங்கன்னா அதுலயும் ஒன்றாம் இடத்தை பிடிப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் யார் மனதையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. நான்காம் எண்ணில் பிறக்கிறவங்க யாரையும் கஷ்டப்படுத்தி பார்க்கவே கூடாது. நான்காம் எண்ணில் பிறந்தவங்க கொஞ்சம் வேகமா பேசுவாங்க. அந்த பேச்சு மற்றவர்களுக்கு மனசுக்கு பாதிக்கப்பட்டு உங்க முன்னால் அவங்க கண்ணீர் விட்டாங்க அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம். அதனால நம்ம வந்து நிதானமாக, நான்காம் எண்ணில் பிறந்தவங்க கொஞ்சம் நிதானமாக பேசி பழகிக்கிறங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, நான்காம் எண்ணில் பிறந்தவங்க நீல கலர் அதிகமா யூஸ் பண்ணிக்கிறலாங்க. உங்க ஷர்ட் போடுறீங்க, ஏதேனும் லேடிஸா இருந்தாலும் சரி, பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது பொதுவானது. இல்ல நீல கலர் கர்ச்சிப் வச்சுக்கிறலாம், இல்ல சாம்பல் கலர், இது போல ஏதேனும் அந்த ராகுவுடைய அம்சத்துல நீங்க எது வேணுமாலும் வச்சுக்கலாம். வீட்டுல இந்த எண்ணில் பிறந்திருக்காங்க இல்லையா, நான்காம் எண்ணில் பிறந்தவங்க உங்களுடைய இல்லத்துல ரோசா பூ செடி வச்சு பாருங்க. அந்த ரோஸ்ல வந்து முள்ளு இருக்கும். இந்த முள்ளு உள்ள செடி அனைத்துமே ராகுவினுடைய காரகத்துவம். அப்படி நீங்க அந்த ரோஸ் வைக்கும்போது ரோஸ் அழகானது, சுவாமி கூட வச்சுக்கலாம், நம்ம கூட வச்சுக்கலாம், பெண்கள் கூட அதை அதிகமாக விரும்புவாங்க. ஆனா அதுல வந்து அந்த முள்ளுடைய தன்மை இருக்கும். அது ராகுவனுடைய கடாட்சத்துக்கு அந்த உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயத்தை இங்க கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ராகு உடைய எண்ணில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் செலுத்தக்கூடியவங்க, கிரிமினல் லாயர்லாம் சொல்றாங்க இல்லையா, நீதிபதிங்க, பெரிய பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்கலாம் அந்த நான்காம் விளையாட்டுத்துறையில அதிகமா பாத்தீங்க அப்படின்னா நான்காம் எண்ணில் பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. கலைத்துறையிலையும் நான்காம் எண்ணில் பிறந்தவங்க பிரம்மாண்டமா, அதாவது ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாடு தொடர்பு, அடிக்கடி வெளிநாடு போய் வர்றது, வெளிநாட்டுல சிட்டிசன் ஆறது, இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நான்காம் எண்ணில் பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் யோகம் தானாவே, அந்த வெளிநாடு யோகங்கள்லாம் தானாவே கிடைச்சிடும். நல்ல பேர் கிடைக்கும், நல்ல புகழோடு வாழ்வாங்க. இவங்க வந்து எப்பயுமே எந்த ஒரு நிகழ்ச்சி செய்தாலும் பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஃபங்க்ஷன் பண்றோம், அவங்களுக்கு வந்து பட்ஜெட் இவ்வளவுதான், ஆனா பட்ஜெட்டை மீறி நம்ம வந்து ஒரு பெருமைக்கு பண்ணணும், பிரம்மாண்டமா பண்ணணும், நமக்கு வந்து இவ்வளவுதான் பட்ஜெட், ஆனா மத்தவங்க வந்து நம்ம பார்த்து ஆஹா இந்த அளவுக்கு செஞ்சாருன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே மிக பிரம்மாண்டமா பண்ணுவாங்க. அதுல இந்த ராகு கேது அவங்களுடைய லக்கண தொடர்பு கொஞ்சம் பலவீனமா இருந்துச்சு அப்படின்னா அதால சிலர் கடனா ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரம்மாண்டமா பண்ணணும்னு ஆசை இருக்கும், பிரம்மாண்டமா பண்ணணும்னு நினைச்சு அது கடன் வாங்கி பண்ணாங்க அப்படின்னா இந்த லக்னம் பலவீனமா இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், அப்படி இருந்தாங்க யோசிப்பாங்க கண்டிப்பா. அவங்க பண கஷ்டத்தால அவங்களுடைய நகையை கொண்டு போய் அடமானம் வைக்க நேரிடும். அதனால நீங்க பிரம்மாண்டமா பண்ணுங்க, கடன் வாங்கி பண்ணாதீங்க. அதே போல நீங்க ஒரு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த கோவில்ல வந்து சாப்பாட்டுக்கோ இல்ல காசோ கேட்பாங்க இல்லையா, அப்படி கேட்கும் போது நீங்க சில்லற காசா தான் போடணும். ரூபா நோட்டு கண்டிப்பா போடக்கூடாது. யாருக்காவது தானம் கொடுக்கறனால ரூபா நோட்டா கொடுக்காதீங்க. தர்மம் செய்றீங்க அப்படின்னா சில்லற காயின்ஸ் கையில அள்ளி உங்களால என்ன முடியுமோ சில்லற காயின்ஸ் கை நிறைய அள்ளி போடுங்க. ராகு உங்களுக்கு அப்படி பிரம்மாண்டமா கொடுப்பார். அதே போல வந்து நீங்க வந்து உணவு அதிகமா கொடுக்கணும், சாப்பாடு அதிகமா கொடுக்கணும். பசியோட இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கணும். போதும் போதும் சொல்ற அளவு கேட்டு கொடுக்கணும். அந்த அளவு கொடுத்து பாருங்க, ராகுனுடைய அந்த ஆசீர்வாதம் பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு கட்டுறது இன்ஜினியர்லாம் இருக்காங்க இல்லையா, சிவில் இன்ஜினியர், இவங்கெல்லாம் ராகுவுடைய அம்சம். அந்த பிரம்மாண்டமா யோசிப்பாங்க, கற்பனை திறன் அதிகமா இருக்கும் இந்த ராகுவுடைய அம்சத்துல இருக்கிறவங்க. இந்த ராகுவுடைய அம்சத்துல இருக்கிறவங்க தனிச்சு இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க தனிச்சே இருப்பாங்க. இப்ப குடும்பத்தோட இருக்காங்க அப்படின்னா கூட்டா வந்து எல்லா நேரத்துலயும் ஒரு நேரத்துல தங்கணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா இவங்க தனிச்சு போய் தூக்கமே வராது, தனிச்சுதான் இருக்கணும். தனிச்சு இருந்தா தான் தூக்கம் வரும். இப்ப பாத்துருப்பீங்க, உங்களுடைய நீங்க பாக்குற உங்களுடைய பெற்றோர்கள், உங்க பசங்களா இருந்தா கூட பாருங்க, தனிமையில படுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க, தனிமையில இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி ராகுவுடைய அம்சத்துல இருக்கிறவங்களுக்கு தனிச்சு இருக்கும் போது சிந்தனைகள் அதிகமாக செயல்படுத்தும்.
நீங்க எங்க போனாலும் இந்த அம்மன் கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா ஆதிசேஷன் ரங்கநாத சுவாமி இருக்கார் இல்லையா, அந்த ரங்கநாதன் வந்து ஆதிசேஷன் மேல படுத்து கிடப்பார், சர்ப்பங்கள் மேல நிற்கும், அந்த தெய்வங்களை வழிபட்டுக்கிறலாம். இல்ல எந்த கோவிலுக்கு போனாலும் அம்மன் தலையில சர்ப்பங்கள் இருக்கும், நாகாத்தம்மன், பிரித்திங்கிரா தேவி, அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரி தேவிகளுடைய ஆசீர்வாதத்தை நீங்க தினமும் ராகு காலத்துல போய் விளக்கேத்தி வந்தீங்க அப்படின்னா நினைச்ச காரியம் நடக்கும். அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கணவன் கைவிடப்பட்ட பெண்ணாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு உணவுக்கு ஏதாவது கொடுங்க. இல்லாதப்பட்டவங்களா இருந்தால் உணவுக்கு ஏதாவது கொடுங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ராகு நன்மை செய்வார். அதே போல இந்த ஆலமரம் இருக்கு இல்லையா, நீங்க அதிகமா உங்களுக்கு ரொம்ப குழப்பங்கள் உள்ள நிலைமை வந்துச்சு அப்படின்னா ஆலமரம் இல்ல அரச மரம், அந்த நிழல்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க, அந்த மனக்குழப்பம் நீங்கும். அதே போல என்னன்னா ஒரு டென்ஷனாவே இருப்பாங்க. இந்த ராகுவுடைய எண்ணில பிறந்தவங்க ஒரு விதமான டென்ஷன் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும், வெளிப்படுத்த மாட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே சுருக்கி வச்சுப்பாங்க. குடும்பத்துல போனா கூட மனைவி கிட்ட கலங்க முறை பேச மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. என்ன பிரச்சனைங்கன்னு சொன்னா கூட, இல்ல மனைவியா இருந்தாலும் என்னமா பிரச்சனை உம்முன்னு அப்படிதான். ஏன்னா அந்த வெளிப்படையாக ஒருவரிடம் பகிர்ந்து கொண்டால் உங்களுடைய அந்த மனப்பாரம் மன கஷ்டம் விலகும். இல்ல அப்படின்னா சொன்ன மாதிரி இந்த ஆலமரம் அரச மரத்துல உட்கார்ந்துட்டு அந்த உங்கள்ட்ட இருக்கக்கூடிய மனப்பாரத்தை அங்கனுக்குள்ள சொல்லுங்க, கண்டிப்பாக அதுக்கு நிவர்த்தி கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது செருப்பு, ஏன்னா இவங்கெல்லாம் சனி பகவானும் சரி ராகு கேது இருந்தாலும் சரி, இந்த செருப்பு தானம் கொடுங்க. செருப்பு தானம் கொடுப்பதால் உங்களுக்கு பிடித்த கஷ்டம் விலகும். இந்த ஏழர்ச்சனி தாக்கம் கூட இந்த நாலாம் எண்களை பிறக்கிறவங்களுக்கு செருப்பு கொடுத்தால் நிவர்த்தியாகும், கொடை கொடுத்தாலும் நிவர்த்தியாகும். இந்த சனி பகவானுக்கு இதே பரிகாரம் வரும். ஆனா ராகுக்கும் இதே தான். நான்காம் எண்ணில பிறக்கிறவங்க மிக மிக அறிவு சார்ந்த விஷயத்தை யோசிப்பாங்க. அவங்க கிட்ட ஜெயிக்கவே முடியாது. நான்காம் எண்ணில பிறந்தவங்க கிட்ட ஒரு போட்டி போட்டு ஜெயிக்கவே முடியாது. அறிவுதான் அவங்களுக்கு ஆயுதம். ஒருத்தரை சாய்க்கணும் அப்படின்னா நான்காம் எண்ணில பிறந்தவங்க கண்டிப்பா பிளான் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா நான்காம் எண்ணில உள்ளவங்க ஜெயிச்சிருவாங்க. அவங்க கிட்ட போட்டி போட்டவங்க தோத்துருவாங்க. அதனால நான்காம் எண் உள்ளவர்களாக இருந்தால் சற்று கவனமாக நிதானமாக அவர்களிடத்திலே வம்பு வழக்கு வைக்காமல் இருப்பது உத்தமம். ஏனென்றால் ராகுனுடைய அம்சம் கண்டிப்பாக நம்ம ராகுடைய எண்ணில பிறந்தவங்க நேரம் மோத போனோம் அப்படின்னா தோல்வி நமக்குத்தான். அதனால ராகுடைய எண்ணில பிறந்தவங்க வெற்றி காணக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய வெற்றி பயணம் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தானம் செய்வோம், அன்னதானம் செய்வோம், 4 பேருக்கு நல்லது செய்வோம். வணக்கம் மக்களே. அடுத்த வீடியோல நம்ம வந்து அஞ்சாம் எண்கான வீடியோ நம்ம பார்க்கலாம். புத பகவானுடைய காரகத்துவம் எப்படி இருக்கு அப்படின்னா.